RJ Balaji நடிப்பில் இயக்குனர் சித்தார்த் விஸ்வநாத் இயக்கத்தில் sorgavaasal அப்படின்ற திரைப்படம் நாளைக்கு, அதாவது நவம்பர் 29ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகுது. படம் ரிலீஸ்க்கு இப்போ கிராண்டாக ரெடி ஆகிட்டு இருக்க இந்த ஒரு சூழலில் இந்த படத்தினுடைய கதை என்னது, இதை எனக்கு தெரியாமல் எப்படியோ எடுத்திருக்காங்க அப்படின்னு கிரிஷ் அப்படின்றவர் தன்னுடைய யூடியூப்ல பதிவு பண்ணியிருக்காரு. அதை பிரபல Cinema விமர்சகரான ப்ளூ சட்டை மாறனும் ஷேர் பண்ணியிருக்காரு. ப்ளூ சட்டை மாறன் அங்கே குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெளியாகும் sorgavaasal படம் இன்னொருவரிடம் இருந்து காப்பி அடிக்கப்பட்டதா? பதில் சொல்வார்களா தயாரிப்பாளர் SR பிரபுவும் ஹீரோ RJ பாலாஜியும்? Cinema விமர்சனங்களுக்கு உடனடி தடை போட துடிப்பவர்கள் இப்படியான கதை திருட்டு புகார்கள் வந்தால் மிக தாமதமாக அல்லது நடவடிக்கையை எடுக்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு அவர் கேள்வி கேட்டு அந்த கிரிஷ் அப்படின்றவர் பேசின வீடியோவுடைய லிங்கையுமே அவர் குறிப்பிட்டிருக்காரு. அந்த கிரிஷ் அப்படின்றவர் சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் 2017ஆம் ஆண்டு எழுதின கிளைச்சிறை அப்படின்ற படத்தினுடைய கதை தான் இது அப்படிங்கிறத அவர் உறுதிப்படுத்தியிருக்காரு. குறிப்பாக இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வந்த பிறகு நான் பார்த்தேன், என்னுடைய கதையும் இவங்க வச்சிருக்க கதையும் ஒன்றா இருக்கு. நான் எழுதின கிளைச்சிறை கதையும் இந்த ட்ரெய்லரில் வர விஷயங்களையும் பார்க்கும்போது இது அப்பட்டமாக என்னுடைய கதை மாதிரியே இருக்குது அப்படின்னு அவர் தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருக்காரு. குறிப்பாக 2022ஆம் ஆண்டு ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் ஒரு மீட்டிங் நடத்தினாங்க Cinema மூலமாக. அதில் நான் 4000 ரூபாய் பணம் கட்டி அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிக்கிட்டேன். ஸோ அப்போ என்னுடைய எல்லாருடைய சினாப்சிஸும் அவங்க கேட்டாங்க, அவங்ககிட்ட என்னென்ன கதைகள் இருக்குது அப்படிங்கிறத. ஸோ என்னோடதையுமே நான் அவங்களுக்கு மெயில் பண்ணியிருந்தேன். ஆனால் அவங்கள்ட்ட எந்த ரெஸ்பான்ஸுமே வரல. நான் கேட்டப்ப உங்கள் சினாப்சிஸ் வந்து இவங்க ஏற்றுக்கல, அது ரிஜெக்ட் பண்ணப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே கதை தான் இப்போ படமாக உருவாயிருக்கு அப்படின்னு இவர் குற்றம் சாட்டியிருக்காரு. குறிப்பாக செல்வராகவன் பேசின அந்த படம் பற்றி பேசின ஒரு காணொலியும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த ஸ்கிரிப்ட் வந்து ரொம்பவும் பயங்கரமான ஒரு ஜீனியஸ் எழுதக்கூடிய ஸ்கிரிப்ட். நான் பல வருஷமாக அந்த ஸ்கிரிப்டுக்காக போராடி நான் எழுதினேன். செல்வராகவனும் அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அவ்வளோ ஈஸியாக அந்த ஸ்கிரிப்ட் வந்து எழுதிட முடியாது. நான் நாளைய இயக்குனர் சீசன் 2 முடிச்சுட்டு பல வருஷமாக இந்த கதைக்காக நான் ஒர்க் பண்ணி ரொம்பவும் தீவிரமாக இயங்கிட்டு இருக்கேன். நிறைய கடன்களும் எனக்கு இருக்குது. ஸோ இந்த ஸ்கிரிப்டை வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ணவும் இல்லை. ஏன்னா ஸ்கிரிப்ட் ஓகே ஆனால் தான் இந்த கதையை நான் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸ்கிரிப்ட் ஓகேவும் ஆகலை. நான் இதை எங்கெங்கேயோ போய் முறையிட்டு பார்க்குறேன். பட் யாருக்குமே எனக்கு நியாயம் தரல. குறிப்பாக பாக்யராசா இருக்கக்கூடிய அந்த எழுத்தாளர் சங்கத்துலையுமே நான் போய் இப்போ கேட்டேன். அதுக்கு நீங்கள் மெம்பராக இருக்கணும் அப்படின்னா தான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருப்பாங்க அப்படின்றது அவங்களும் சொல்லிட்டாங்க. எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. அது பார்க்கும்போது என்னுடைய கதையாக தான் அப்படியே இருக்குது. அது நான் அப்படின்னா படம் பார்க்கல. படம் பார்த்தா இது அப்பட்டமாக என்னால் என்னுடைய கதை அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க RJ Balaji கீழே என்னுடைய ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட பேசுங்க. நான் நிறைய தடவை உங்களுடைய நம்பருக்கும் ட்ரை பண்ணேன், எனக்கு ரீச் ஆகவும் இல்லை. உங்களுடைய அலுவலகம் கூட்டூர்புரத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. அங்கேயும் நான் வந்து டேரெக்டாக உங்களை மீட் பண்ணலாம் ட்ரை பண்ணேன். பட் இதுவரை என்னால் உங்களை மீட் பண்ண முடியல. தயவு செஞ்சு எனக்கு இதுக்கு ஒரு நியாயம் வேணும், உங்கள்கிட்ட நான் பேசணும் அப்படின்ட்டு அவர் தன்னுடைய ஆதங்கத்தை அந்த ஒரு வீடியோவில் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் இப்போ காட்டுத்தீயாக பரவிட்டு இருக்கு. ஏன்னா sorgavaasal திரைப்படம் நாளைக்கு காலையில் ரிலீஸ் ஆகக்கூடிய நிலையில் இவர் பேசின இந்த ஒரு வீடியோ இப்போ சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.